Kovai கோவையில் இந்திய பட்டய கணக்காளர்கள் சங்கம் சார்பில் சிஏ மாணவர்கள் மாநாடு 2024 நடைபெற்றது. கோவையில் இந்திய பட்டய கணக்காளர்கள் சங்கம் சார்பில் சிஏ மாணவர்களுக்கான தேசிய மாநாடு 2024 ஜூலை 5 மற்றும் 6 ஆகிய 2 நாட்கள் பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணாம்பாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சிஏ படிக்கும் 1500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். 2 நாட்கள் நடைபெறவுள்ள கருத்தரங்கில் முதல் நாளான இன்று the Institute of Chartered Accountant of India மற்றும் போர்டு ஆஃப் ஸ்டடீஸ் அமைப்பு சேர்ந்த உறுப்பினர்கள் மற்றும் 1500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்திய பட்டய கணக்காளர்கள் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டு ஐசிஏஐ, தென்னிந்திய பட்டய கணக்காளர்கள் பிராந்திய கவுன்சில் கோவை கிளை எஸ்ஐஆர்சி மற்றும் தென்னிந்திய பட்டய கணக்காளர்கள் மாணவர்கள் சங்கம் கோவை கிளையால் எஸ்ஐசிஏஎஸ்ஏ நடத்தப்படும் கருத்தரங்கில் வருமான வரி சட்டங்களில் ஏற்பட்டுள்ள மாறுதல்கள் குறித்த கலந்துரையாடல், சிஏ படிப்பிற்கான ஆர்வத்தை தூண்டும் வகையிலான சொற்பொழிவுகள், ஜிஎஸ்டி மற்றும் ஏஐ செயற்கை நுண்ணறிவு குறித்த கலந்துரையாடல்கள் உள்ளிட்டவை இடம்பெற்றன. ஐசிஏஐ முன்னாள் தலைவர் சிஏ ராமசாமி தலைமை விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றினார். சிஏ ஆர் கேசவன், முன்னாள் இயக்குநர் நிதி, ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார். சிஏ கே ஸ்ரீபிரியா குமார், மத்திய கவுன்சில் உறுப்பினர், கோவை ஐசிஏஐ கிளையின் தலைவர் விஷ்ணு ஆதித்தன், எஸ்ஐசிஏஎஸ்ஏ கோவை கிளை தலைவர் சிஏ தங்கவேல் எம், ஐசிஏஐ கோவை கிளையின் செயலாளர் சிஏ சர்வஜித் எஸ் கிருஷ்ணன் மற்றும் பல தொழில்துறையினர் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கருத்தரங்கம் குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த the Institute of Chartered Accountant of இந்தியாவின் முன்னாள் பிரசிடென்ட் ஜி ராமசாமி கூறியதாவது: சிஏ படிக்கும் மொத்த மாணவர்களில் 40% பேர் பெண்கள். அது மட்டுமல்லாமல் 1,20,000க்கும் மேற்பட்ட பெண்கள் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்டாக பணியாற்றுகிறார்கள். எனவே சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் பெண்களின் வளர்ச்சிக்கான ஒரு சிறந்த வேலையாக திகழ்கிறது. பொருளாதார வளர்ச்சி காரணமாக 2047ஆம் ஆண்டு காலகட்டத்தில் சுமார் 30 லட்சம் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட்கள் தேவைப்படலாம் என ஆய்வறிக்கையில் கூறுகின்றன. எனவே அந்த இலக்கை நோக்கி மாணவர்களை கொண்டு சேர்க்கும் வகையில் சிஏ இன்ஸ்டிடியூட் ஆனது செயல்பட்டு வருகிறது. மேலும் இந்திய சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட்களை உலக அளவில் கொண்டு சேர்க்கும் முயற்சியிலும் the Institute of Chartered Accountant of India ஈடுபட்டுள்ளது என்று அவர் கூறினார். இந்திய பொருளாதாரம் 5 ட்ரில்லியனை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. வருங்காலத்தில் தொழில் நிறுவனங்கள் அதிகரிக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. எனவே நிறுவனங்களின் நிர்வாகம் மற்றும் பொருளாதாரத்தில் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட்களின் பங்கு அவசியமான ஒன்றாக இருக்கும் என்பதால் சிஏ படிப்புகளுக்கான வரவேற்பு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது.
குறிப்பாக பெண்கள் சிஏ படிப்பில் ஆர்வம் காட்டுவது சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. கலை, அறிவியல், வணிகம் என எந்த பிரிவில் பட்டம் பெற்றவர்களும் சிஏ படிக்கலாம். 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்தவர்களும் சிஏ படிக்கலாம். வருங்காலத்தில் மருத்துவம், பொறியியல் போன்று சிஏ படிப்புகளும் போட்டி நிறைந்த படிப்பாக திகழும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கட்டுறோன்னா டேக்ஸ் டெக்னாலஜி தான் யூஸ் பண்ணி இது பண்ணணும். ஜிஎஸ்டிக்கு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். இதெல்லாமே யாருமே அங்கே பர்சனலாக போக முடியாது. எல்லாமே ஆன்லைன் தான் ஃபைல் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் எப்படி இருக்குது? இந்த ஸ்டாச்சுட்டரி